ஹாய், எனக்கு பிடிச்ச ஒரு செம்ம படத்தை பற்றி இப்போ உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது ஒரு அமெரிக்கன் ஃபிலிம். அது ஒரு டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் வந்து ரிலீஸ் ஆன படம், Lamb அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ஃபார்ட்டி செவன் இயர்ஸில் வந்து ஒரு ப்ரொட்டாகனிஸ்ட் லெவன் இயர்ஸ் ஓல்டு ஒரு சின்ன ஒரு குட்டி பாப்பாவை வந்து மீட் பண்ணுறாரு. இவங்க ரெண்டு பேரும் வந்து எந்த விதமான ஒரு சூழலை மீட் பண்ணுறாங்க, அவங்க ரெண்டு பேரும் ஒரு பிளான் பண்ணி ட்ரிப் போக போகிறாங்க. அந்த ஜேர்னி வந்து எப்படி இருக்க போகுது, அந்த ஜேர்னி மூலமாக வந்து எமோஷ்னலாக வந்து ரெண்டு பேரும் வந்து எந்தெந்த விஷயங்களை வந்து கெயின் பண்ண போகிறாங்க, அதுதான் வந்து இந்த ஒரு ஃபில்மே, டோட்டலான ஒரு ஃபில்மே. இது வந்து ஒரு சொல்கிறதுக்கு ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு லைன் மாதிரி இருக்கும். பட் இது வந்து கம்ப்ளீட்டாக ஒரு காம்ப்ளிகேஷனான ஒரு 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 ஸ்கிரிப்ட் இது. அதை ரொம்ப ரொம்ப அழகாக வந்து டீல் பண்ணியிருப்பாங்க. ஒரு முக்கியமான போர்ஷன் அப்படின்னு சொன்னால் பிகினிங்லேருந்து, அதாவது ஒரு அந்த ஜேர்னி ஸ்டார்ட் ஆனதுலேருந்து ஒரு நம்மளுக்கு ஒரு விதமான ஒரு பதட்டம் வரும், பதற்றமாக இருக்கும் நம்ம. அந்த அந்த குட்டி பாப்பாவுக்கு ஏதாவது ஆகிட போதா, இல்லை அவங்க ரெண்டு பேருக்கும் ஏதாவது ஆக போதா, அவன் வந்து ஏதாவது பண்ண போகிறானா அப்படின்னு சொல்லிட்டு அந்த த்ரூ அவுட் அந்த ஜேர்னி ஃபுல்லாகவே அப்படி இருக்கும். அந்த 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 ஜேர்னி முடியும் போது வந்து வந்து நமக்கு கிடைக்கிற அந்த தாக்கம் இருக்கு இல்லையா, அது அந்த படம் முடிஞ்ச அப்புறம் நிறைய அவங்கள பற்றி அந்த ஜேர்னியை ரீகால் பண்ண சொல்லிட்டு நம்ம நிறைய யோசிக்க வைக்கும். அந்த மாதிரி ஒரு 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 எமோஷனலான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஜேர்னி அது. என்னென்னா இந்த ஃபிலிம் பார்த்துட்டு எனக்கு தோண ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, மெலினாலேருந்து இப்போ வரைக்கும் வந்து ஒரு குட்டி பையன், ஒரு பெரிய பொண்ணு, இல்லை பெரிய ஒரு ஒரு லேடி, இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ஏதோ ஒரு விதத்தில் ஈர்ப்பு, ரிலேஷன்ஷிப் வந்து பில்டப் ஆகும் அப்படிலாம் வந்து நிறைய ஸ்டோரிஸ் வந்திருக்கு. நிறைய அந்த ஃபிலிம்குள்ளே நிறைய போர்ஷன்ஸ்லாம் வந்திருக்கு. ஆனால் நம்ம அதை நம்ம உல்டாவாக நம்ம யோசிச்சதே கிடையாது. ஒரு குட்டி பொண்ணு, ஒரு ஒரு பெரிய ஆள், அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஒரு விதமான எமோஷன் ரிலேஷன்ஷிப் வந்து பில்டான மாதிரியான ஸ்டோரிஸ் இருக்கா, இல்லை நம்மளை சுற்றி அந்த மாதிரி ஏதாவது நடந்துட்டு இருக்கா, அதை வந்து லிட்ரேச்சர்லேயோ இந்த ஃபிலிம்லேயோ வந்து பதிவு பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தா ரொம்ப ரொம்ப மினிமமாக தான் இருக்குது. இப்போது ரீசெண்டாக ரெக்க படம் கூட பார்த்துருப்போம். அந்த படத்தில் குட்டி பையன் மாலா டீச்சர் அந்த போர்ஷன் இருக்கும், அதை ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணியிருப்போம். நாம் வந்து அந்த மாலா டீச்சருக்கு பதிலாக வந்து ஏதோ ஒரு மேல் டீச்சரையோ, அந்த குட்டி பையனுக்கு பதிலாக ஒரு கேர்ளையோ வந்து நம்ம யோசித்து பார்த்துருக்கோமா? யோசிச்சா வந்து அது எப்படி வரும், அந்த மாதிரி காட்டலாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அதுலேயே நிறைய குழப்பங்கள் இருக்கும், நம்ம விவாதங்கள் பண்ண வேண்டியதாக இருக்கும் இல்லையா? ஆனால் வந்து மேல் ஃபீமேல் அப்படின்றப்போ நம்ம நம்மளுக்கு எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோம். ஸோ இப்படி ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து எடுத்த விதத்துலேயே வந்து Lamb வந்து அது ஒரு வேறு மாதிரியான ஒரு படமாக தான், ஒரு முக்கியமான ஒரு படமாக தான் நான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. நம்ம இந்தியன் ஃபிலிம்லேயோ தமிழ் ஃபிலிம்லேயோ வந்து பப்பி லவ் வந்து பெருசாக யாருமே காட்டினதே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு யாரும் பெருசாக அதை அதை பதிவு பண்ணவே இல்லை. ஆனால் மூடர் கூடம் படத்தில் வந்து அந்த பப்பி லவ் வந்து அந்த குட்டி பொண்ணை பேஸ் பண்ணி ரொம்ப நீட்டாக ரொம்ப அழகாக வந்து பதிவு பண்ணியிருப்பாங்க. அதை தவிர வந்து வேறு எந்த படமும் பதிவு பண்ணதாக தெரியல. ஸோ உங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைச்சா அந்த Lamb ஃபிலிம் பாருங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு ஒரு ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. பை.